ஓ மார்முக அரங்கமகா தேசிகாய நம துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் கரூர் கிளைச்சுவத்தின் சார்பாக பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று மதியம் பனிரெண்டு மணியளவில் ஞானியர்களையும் சித்தர்களையும் பூஜித்த நோய் தீர்க்கும் தாகத்தை தணிக்கும் நீர்மோர் மினி பேருந்து நிலையம் அருள்மிகு விநாயகர் ஆலயம் கரூரார் சன்னிதானம் முன்புறம் வளாகத்தில் ஏழ்நூறு நபர்களுக்கு வழங்கப்பட்டது இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் உயர் திரு செங்கட்டுவன் திரு முருகானந்தன் பி வி ஆர் தக்காளி மண்டி திருமதி மீனாட்சி திருமதி அவர்களின் மற்றும் குடும்பத்தினர் இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடி லாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து நன்றி வணக்கம்